வெண்ணிலா வீட்டில் பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு பக்கத்து வீட்டில் யாரோ குடி புகுற சத்தம் கேட்டுச்சு. என்ன நடக்குதுன்னு வெளியே வந்து பார்க்க ஆரம்பிச்சா வெண்ணிலா. அப்பதான் வெண்ணிலாவோட கணவர் ரங்கா அங்க புதுசா குடி வந்திருந்தவங்க லக்கேஜை தூக்கிட்டு நின்னுக்கிட்டு இருந்தாரு. இதை பார்த்தோன்னா டென்ஷனான வெண்ணிலா அவர்கிட்ட கோவமா, என்னங்க நீங்க என்னங்க அவங்களோட லக்கேஜை தலையில தூக்கிட்டு இருக்கீங்க? யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? வேண்டாம் விட்டுடுங்க வாங்க.
ஆ வர வர இரு, அதுக்கு எதுக்கு இப்ப கத்துற? வெளியே கூட என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டியா?
ஏங்க முதல்ல நீங்க வீட்டுக்குள்ள வாங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால இருக்க முடியாது அப்படின்னுட்டு வெண்ணிலா சொன்ன உடனே ரொம்ப கோவமா எல்லா லக்கேஜையும் அங்க வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்தாரு ரங்கா. ரங்கா வீட்டுக்குள்ள வந்ததும் வெண்ணிலா அழ ஆரம்பிச்சா அவர்கிட்ட, ஏங்க நீங்க பண்றது நியாயமா இருக்காங்க? ஏதோ வேலை செய்யறவங்க மாதிரி அவங்க லக்கேஜ் எதுக்கு தூக்குறீங்க?
இதுல என்ன தப்பு இருக்கு? அக்கம் பக்கத்துல இருக்கோம், உதவி செய்யறோம். அந்த பொண்ணு பேரு ரம்யா, தனியா தான் வந்திருக்கா. அவளோட கணவர் வந்து எங்கேயோ அப்ராட்ல இருக்காராம். வரத்துக்கு கொஞ்சம் மாதங்கள் ஆகும்னு சொன்னா. அவ பாக்க எவ்வளவு மாடர்னா டிப் டாப்பா இருக்கா தெரியுமா? உதவி செய்யறதுல குறைஞ்சு போயிட மாட்டோம். அவங்க வீட்டுல யாரும் இல்லைன்றாங்க, உதவி செய்யறோம். இதுல என்ன இருக்கு?
இப்ப அவங்கள பத்தி நான் ஏதாவது கேட்டேனா? வீட்டுல ஒரு சின்ன வேலை சொன்னா கூட என்ன கத்துவீங்க. இப்ப அவங்களுக்கு லக்கேஜ் வர தூக்குறீங்களா நீங்க?
நான் ஒன்னும் பெரிய லக்கேஜ்லாம் தூக்கல, சின்ன சின்ன பெட்டி தான் இருந்தது, சூட் கேஸ் இருந்தது, அதை தூக்குனேன். அது ஒரு பெரிய குத்தமா?
என்னங்க நீங்க மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரியறது கூட உங்களுக்கு தெரியல
உன்னோட சந்தேகமே தப்புன்னு சொல்ற. முதல்ல போய் வீட்டுல இருக்க வேலைய பாரு, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காத.
அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொன்னா ரங்கா. அவர் அப்படி சொன்னதும் என்ன பண்ணணும் தெரியாம உள்ள போயிட்டா அவ. அதுக்கப்புறம் ரங்கா மட்டும் மாடர்னா இருக்க அந்த பொண்ணை முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் பக்கத்து வீட்டு ரம்யா அவங்க வீட்டுக்கு வந்தா. ரங்கா அவரையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ரம்யா கிட்ட ரொம்ப சந்தோஷமா பேசினாரு ரங்கா.
என்னங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா என்ன? எந்த உதவியா இருந்தாலும் தயங்காம கேளுங்க. எதுவா இருந்தாலும் நான் செய்யறேங்க. என்ன உதவி வேணும்னு சொன்னீங்கன்னா செஞ்சிருவேன்.
ஓ அதுவா, ஒன்றும் இல்லைங்க, நான் புதுசாக இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கேன். அதான் காய்கறி பால் இதெல்லாம் எங்கே வாங்கணும்னே தெரியல. நீங்கள் கொஞ்சம் கூட துணைக்கு வந்தீங்கன்னா I just learn எங்கே வாங்கணும்னுட்டு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுப்பேன். அதனால தான் உங்களை தேடி நான் இங்கே வந்தேங்க.
ஓ அப்படியா, சரி வாங்க ரம்யா, இப்பவே நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன்.
ஓ நோ, எதுக்கு என்ன வாங்க போங்கன்னுலாம் சொல்லிட்டு இருக்கீங்க? என்னை ரம்யானே கூப்பிடலாமே. நான் உங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி தான். So just call me Ramya, அதுவே போதும் அப்படின்னு ரம்யா சொன்னதோ ரங்காக்கு கொஞ்சம் வெக்கமாக இருந்தது. அவளையே பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதை பார்த்து ரம்யா கூட அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த வெண்ணிலாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அப்படிங்களா, நீங்க பேசுறத கேட்டுட்டு தாங்க இருந்தேன். அப்பனா நான் உங்களை வாடி போடி இங்க வாடி இதை எடுடின்னு சொல்லலாங்களா?
வெண்ணிலா, ஏன் இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்க, இப்படி எல்லாம் பேசுற? எதுக்கு அவங்கள அப்படி பண்ற?
இவங்க தான் நாங்க சொன்னாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க தான், அதனால மரியாதைலாம் கொடுக்க வேண்டாம், சகஜமா பழகுங்கன்னு. அதான் அப்படி பழகுறேன். ரங்கா, ஹூஷி யார் இவங்க? ஏதோ பாக்குறதுக்கே ரொம்ப பழைய காலத்து ஆள் ஆண்டி மாதிரி இருக்காங்க.
இவ என்னோட மனைவி ரம்யா. பாக்குறதுக்கு கொஞ்சம் பழங்காலத்து ஆளுங்க மாதிரிதான் இருப்பா, பெரியவங்க மாதிரிதான் நடந்துப்பா இவ.
அப்படின்னு ரங்கா சொன்னோன்னா ரம்யா கெக்க பொக்க கெக்க பொக்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சா. இதை பார்த்த வெண்ணிலாக்கு பயங்கர கோவம் வந்தது. ஆ சிரிச்சதெல்லாம் போதும், ஆமா நீ என்ன முடி வளரலையா, கம்மியா முடிய வெட்டியிருக்க, குட்டி குட்டி ட்ரெஸ்ஸை போட்டு சுத்திக்கிட்டு இருக்க, ஆ பாக்குறதுக்கு பிச்சைக்காரங்க மாதிரி இருக்க, யார் வீட்டுக்கு போயிடாத, பிச்சை கேட்க வந்திருக்கன்னுட்டு காசை போட்டுற போறாங்க. வாட் ரங்கா, என்ன இது, இவங்க இப்படி பேசுறாங்க, ரொம்ப கேவலமா இருக்கு இவங்க பேசுறது. அவ எப்பயும் இப்படிதாங்க, சாரிங்க, அவ தப்பா நடந்துக்கிட்டா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவளுக்கு எந்த ஒரு இங்கீதமும் தெரியாது, மன்னிச்சிருங்கங்க, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு ரங்கா சொன்ன உடனே ரம்யா கொஞ்சம் கோவமா அங்கிருந்து கிளம்பி அவ வீட்டுக்கு போயிட்டா. ரம்யா போனதுக்கு அப்புறம் ரங்கா வெண்ணிலாவை திட்டினாரு.
என்ன வெண்ணிலா இப்படி எல்லாம் நடந்துக்கிட்ட? இந்த ஏரியாக்கு இந்த இடத்துக்கு அவங்க இப்பதான் புதுசா வந்திருக்காங்க, நம்ம பக்கத்து வீடு. அவங்களோட பேசுறத கூட நீ தப்பா நினைச்சுக்கிட்டனா எப்படி? என்ன போ போ, உனக்கு கல்யாணம் பண்ணது எல்லாம் என் தலை எழுத்தா நான் நினைக்கிறேன். இப்படியா நடந்துப்ப? ச்சே, இப்படி இருக்கியே.
அப்படின்னு ரங்கா வெண்ணிலாவை நல்லா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு ரங்கா. அப்போ வெண்ணிலா மட்டும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. வெண்ணிலாக்குள்ள ஒரு தனி பயம் ஒன்று உருவாகவும் ஆரம்பிச்சுது. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. நாளுக்கு நாள் ரம்யாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் ரங்காவோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. ரம்யா நல்லா மாடர்ன் ட்ரெஸ் போட்டு ரொம்ப அழகா இருக்கிறதுனால ரங்காவும் அவர்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா. தினமும் இப்படி தினமும் பேசிப்பாங்க ரெண்டு பேரும். ஒரு நாள் கோவில் போயிட்டு ரம்யா நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஐஸ்கிரீம் கடையில நின்று ரங்காவும் ரம்யாவும் சிரிச்சு பேசுறத பார்த்தா. அப்படி அவங்கள பார்த்ததும் அவளால தாங்கிக்கவே முடியல. உடனே அவங்க கிட்ட போயிரு, என்னங்க நீங்க வேலைக்கு கூட போறதை நிப்பாட்டிட்டீங்களா என்ன, இவளோட உட்காந்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு? ஏ உனக்கெல்லாம் வேற வேலை இல்லை, ஏன் புருஷன் தான் கிடைச்சானா உனக்கு, இப்படிதான் சிரிச்சு சிரிச்சு பேசுவியா அடுத்தவங்களோட? வார்த்தைய பார்த்து பேசு, தப்பா பேசுனா பலார்னு அறைவன் தெரிஞ்சுக்கோ. ஏ என்னையே அடிச்சிருவியா நீ, உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு
ஐயோ நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க ப்ளீஸ், குடும்ப மானம் போயிடும். ரம்யா நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. வெண்ணிலா நீ என் கூட வீட்டுக்கு வா வா.
அப்படின்னு வெண்ணிலாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு இப்படி அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சு அடிக்க ஆரம்பிச்சாரு ரங்கா வெண்ணிலாவை.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? நாலு பேர் முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டு இருக்க. அந்த பொண்ணை எதுக்கு நீ இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நான் சொல்றதை கேட்டு இங்க நடந்துக்க முடியாது. இந்த மாதிரிலாம் இருந்தேன்னா வீட்டுல இருந்தே உன்னை வெளியே அனுப்பிடுவேன். ஜாக்கிரதையா நடந்துக்கோ. இன்னொரு தடவை இப்படி நடந்துக்கிட்டேன்னா அவ்வளவுதான்.
அப்படின்னுட்டு ரங்கா சொன்னோன்னா வெண்ணிலா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. என்ன பண்றதுன்னு தெரியலாம உடனே வெண்ணிலா ஒரு லெட்டரை எழுதி அவளோட தங்கச்சி ஹாசினிக்கு அனுப்பிவிட்டா. அக்கா எழுதின லெட்டரை படிச்சோன்னா ஹாசினி உடனே கிளம்பி அக்காவோட வீட்டுக்கு வந்தா. ஹாசினியை பார்த்ததும் வெண்ணிலாக்கு நிம்மதியா இருந்தது. அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஹாசினி இங்க வந்தது ஆறுதலாகவும் இருந்தது.
அக்கா, இனிமேல் கவலைப்படாத, அதான் நான் வந்துட்டேன்ல. அதுக்கு இல்லடி, என் கணவரும் நானும் எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம் தெரியுமா? இப்போ அந்த பொண்ணு நடுவில் வந்துட்டா. என்கிட்ட அவர் சரியாவே பேசுறதில்ல, அவகிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை எல்லாத்தையும் விட்டுட்டு என்னை விட்டுட்டு என்னை விவாகரத்து பண்ணிடுவாரோன்னு ரொம்ப ரொம்ப பயமா இருக்குடி, தாங்க முடியல. நான் தான் வந்துட்டேன் இல்லக்கா, முதல்ல இப்படி அழறதனி பாட்டு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வெண்ணிலாவை சமாதானப்படுத்தினா ஹாசினி. அப்பதான் வீட்டுக்கு ரங்கா வந்திருந்தாரு.
அட ஹாசினி, எப்ப வந்த? நீ வரன்னு உங்க அக்கா ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே.
மாமா, அதுக்கு நீங்க அக்கா கிட்ட பேசினாதான் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியும். அக்கா கிட்ட தான் நீங்க பேசுறதே இல்லையாமே, ஊர்ல இருக்க எல்லாரோடையும் பேசுறீங்க, அக்கா கிட்ட பேசினா தானே தெரியும். ஆமா, என்ன ஒரே ஹீரோ மாதிரி பயங்கரமா ட்ரெஸ் பண்ணிருக்கீங்களே.
வந்ததும் வராததும் என்ன வெறுப்பேத்த ஆரம்பிச்சிட்டியா? எனக்கு தெரியும்.
உங்களை மாதிரிலாம் யாரையும் எனக்கு அழ வைக்க தெரியாது மாமா. ஆமா, இப்ப கிளம்பி நீங்க டிப்டாப்பா எங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹாசினி பேசிக்கிட்டு இருக்கும் போதே பக்கத்து வீட்டுல இருந்து ரம்யா அவரை கூப்பிட்டா. உடனே ரங்கா வெளியே போயிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா இவங்க கிட்ட
ஹாசினி, நான் ஒரு வேலை விஷயமா வெளியே போறேன். நான் வரத்துக்கு சாயந்தரம் ஆகும். வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கலாம்
அப்படி சொல்லிட்டு ரங்கா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ரம்யாவும் ரங்காவும் இப்படி பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்ததோ ஹாசினிக்குமே பயங்கரமா கோவம் வந்தது. அவ அக்காவை எப்படியாவது சமாதானப்படுத்தணும், எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைச்சா. பாத்தியா, நம்ம இங்க இருக்கிறது கூட அவருக்கு கண்ணுக்கு தெரியல, அவ பின்னாடி நாய் மாதிரி போயிட்டு இருக்காரு பாரு. அக்கா, எங்க போனாலும் அவர் திரும்ப வீட்டுக்கு வந்துதான் ஆகணும், அதை புரிஞ்சுக்கோ அப்படின்னுட்டு வெண்ணிலாவை சமாதானப்படுத்தினா. காலையில வெளியே போனவங்க சாயந்தரம் தான் ரம்யாவும் ரங்காவும் சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. டாட்டா சொல்லிட்டு ரம்யா அவ வீட்டுக்குள்ள நடந்து போனா. அப்பதான் ரம்யாவோட கணவர் பாலு இருந்ததை பார்த்து அதிர்ச்சியானா ரம்யா. நீங்க எப்பங்க வந்தீங்க? நீங்க வரத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குமே, ஏன் இப்ப வந்தீங்க?
ஏன் என் வீட்டுக்கு நான் வராம யார் வருவாங்களா? ஆமா, அவன் யாரு? அவனுக்கு டாட்டா சொல்லிலாம் அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்க.
ஆ, அவரு நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறாங்க, அவருக்கு ஊர் தெரியலன்னாரு, அதான் ஊர் முழுக்க அவருக்கு சுத்தி காட்டிட்டு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு வரேன் அப்படின்னு ரம்யா சொன்னோன்னா பலார்னு ஒரு அரை அரைஞ்சாரு பாலு அவரை.
என்ன நான் இல்லைன்னு திமிரு அதிகமாயிடுச்சா? ஆ, நான் இல்லைன்னு அவன் கூட சுத்திக்கிட்டு இருக்க. நீங்க என்ன பண்ற, யார் கூட சுத்துற, என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அது அது இல்லைங்க, நான் என்ன தப்பு பண்ணிட்டு இப்ப என்ன திட்டிக்கிட்டு இருக்கீங்கங்க
நீ ஒன்னும் சொல்ல தவிர நடக்கிற எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். எனக்கு வந்த லெட்டர்ல எல்லாமே டீட்டெயிலா எழுதியிருந்தாங்க, எனக்கு தெரியும்.
அப்படின்னுட்டு அவர் ரம்யாவை நல்லா திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருந்தாரு. நடக்கிற எல்லாத்தையும் வேற ரங்கா பாத்துக்கிட்டு இருந்தாரு. அங்கேயும் வெண்ணிலாவும் ஹாசினியும் நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு பயங்கரமா சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. <laughs> பாத்தியாடி, இந்த லெட்டர் யாரு எழுதுனா தெரியாது, ஆனா அந்த ரம்யாக்கு இது நல்லா தேவைதான். அப்படியா? அப்ப அந்த லெட்டர் எழுதுனது நான் தான். நீ எனக்கு லெட்டர் எழுதி முடிச்சோனே அவ கணவருக்கு நான் எழுதி அனுப்பிட்டேன். நான் நினைச்ச மாதிரி தான் எல்லாம் நடந்திருக்கு. சரி விடு, அவளை பத்தி எதுக்கு பேசணும், முதல்ல இவரை பத்தி நான் யோசிக்க ஆரம்பிக்கணும். ஆ, அதுக்கும் ஒரு நல்ல வழி இருக்கு, அதையும் சரி பண்ணிடுவோம்.
அப்படின்னுட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் பயந்துக்கிட்டே எதிர் வீட்டை திரும்பி பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருந்தாரு ரங்கா. அப்ப அவர்கிட்ட, என்ன மாமா ஏதோ திருட்டுத்தனமா ஏதோ பண்ணிட்டு வர மாதிரி வரீங்க, ஆமா என்ன நடந்ததுன்னுட்டு இப்படி வரீங்க?
அது வந்து பயங்கரமா சில் காத்து அடிக்குது வெளியே. ஆஹ் அதுதான் அதுதான்.
அப்படியா மாமா? அப்ப சில்காத்து எங்க இருந்து வருது? எதிர்த்த வீட்டுல இருந்தா? பயங்கரமான சில்காத்தா இருக்கே அது. உங்களை எங்களை தெரியும் காணல் தெரியுமா? நீங்க வேலை பார்க்குற இடத்துக்கு போனா அங்க கூட நீங்க இல்ல மாமா. அப்படி ஏன் தான் இவ்வளவு பிஸியா இருக்கீங்களோ?
என்னது, என்ன வேலையில இருந்து எடுத்துட்டாங்கன்னா வேற நீ சொல்ற? நான் ரெண்டு நாள் லீவ் தான் எடுத்தேன், அதுக்கே வா.
ஆமா, நீங்க சரியா வேலைக்கு வரது இல்லையாமே. அச்சோ பாவம், அதனால வேலையில இருந்து எடுத்துக்கதான் சொன்னாங்க.
என்ன சொல்ற நீ? நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் எல்லா வேலையும் செஞ்ச முன்னுக்கு வந்தேன். இப்போ என்ன வேலையில இருந்து எடுக்கிறாங்களா? ஐயோ வெண்ணிலா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல.
ஐயோ என்னங்க கவலைப்படாதீங்கங்க, நான் தான் உங்களுக்கு இருக்கேன்ல. பாத்தீங்களா மாமா, உங்களுக்கு வேலை இல்லைன்னா கூட என் அக்கா என்ன உங்களை ஏத்துப்பா. அவளோட காதல் உண்மையானது. ஆனா நீங்க இப்படிப்பட்டவளுக்கே துரோகம் பண்ணி அந்த ரம்யா பின்னாடி போயிட்டு இருந்தீங்களே, ரம்யாலாம் அவங்கள தூக்கி போட்டு மிதிச்சு போய்கிட்டே இருப்பா. அப்படிப்பட்ட பொண்ணுங்க பின்னாடி ஏன் மாமா போறீங்க? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. என் அக்காவுக்கு உண்மையா இருங்க. என் அக்கா ரொம்ப நல்லவ, உங்களையே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கா தெரியுமா? அவ உங்களை பாத்துக்கிற மாதிரி யாரும் உங்க கூட இருக்க மாட்டாங்க மாமா. இவ்வளோ நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க, ஆனாலும் நீங்க வருத்தப்படக்கூடாதுன்னு நினைக்கிறா பாத்தீங்களா? அதுதான் உண்மையான காதல்ன்றது. அவளை ஏத்துக்கோங்க, அவளை நீங்க அழ வைக்காதீங்க மாமா. அவ உங்க மேல உயிரையே வச்சிருக்கா, அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க மாமா. இனிமேல் அந்த ரம்யா பின்னாடிலாம் போகாதீங்க, அவ எவ்வளோ நமக்கு அப்படின்னு ஹாசினி சொன்னோன்னே ரங்காக்கா அவர் பண்ண தப்பு புரிஞ்சுது. உடனே அவரை வெண்ணிலா கிட்ட மன்னிப்பு கேட்டாரு.
ஆமா வெண்ணிலா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் பண்ண தப்புக்கு தான் அந்த கடவுள் எனக்கு பெரிய தண்டனையா கொடுத்திருக்காரு. இப்ப என் வேலையே இது பண்ணிருக்காரு. என்ன மன்னிச்சிரு வெண்ணிலா, இனி நான் உனக்கு எந்த துரோகமும் பண்ண மாட்டேன்.
பரவாயில்லங்க, வேற ஏதாவது வேலை பார்த்துக்கலாம், விட்டுடுங்க. நம்ம சந்தோஷமா வாழலாங்க, அது போதும் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ரங்கா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. நல்லபடியா அக்காவும் மாமாவும் சேர்ந்துட்டாங்க, சேர்த்து வச்சிட்டோன்ற சந்தோஷத்துல இருந்தா ஹாசினி. அதுக்கப்புறமா அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. ஹாசினிக்கு ரங்கா நன்றிகளை சொன்னாரு. அக்காவோட வாழ்க்கையை சரி பண்ணி கொடுத்துட்டு ஹாசினி அவங்க அக்கா கிட்ட சொல்லிட்டு ஹாஸ்டலுக்கு கிளம்பி போயிட்டா. வெண்ணிலா சந்தோஷமா இருந்தா. வசுந்தரா ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அவங்கள பார்த்தாலே பயப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அன்னைக்கு இவங்களை பார்த்து சந்தோஷப்பட்டதை நினைச்சு ஆச்சரியமா பார்த்தாங்க வசுந்தரா. அப்பதான் கிளாஸ்க்கு வெளியே இருந்த கோபால்,
மேடம், நான் கிளாஸ்க்குள்ள வரலாமா?
அட கோபால், என்னாச்சு இவ்வளோ லேட்டா வந்திருக்க?
அதுவா மேடம், நான் நடந்து வந்துட்டு தான் இருந்தேனா ஸ்கூலுக்கு. அப்ப எங்க அம்மா செஞ்சது ஞாபகம் வந்தது. உடனே போய் அவங்க செஞ்சது சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
அடடா, நல்ல வேலை தான் பண்ணிருக்க. சரி உள்ளவா.
எங்க நீங்க அடிச்சிடுவீங்களோன்னு நான் பயந்துட்டேன் டீச்சர்.
எதுக்கு நீ பயப்படணும்? டீச்சர் நான் என்ன பண்ணிட போறேன்? அதெல்லாம் எதுவும் இல்லை. இனிமேல் நீ பயப்படாம காலர் நல்லா லிஃப்ட் பண்ணிட்டு நடக்கணும், புரிஞ்சுதா? எதுக்கும் பயப்படாத
ஆ சரிங்க டீச்சர்.
அப்படின்னு சொன்னோன்னா கோபால் போய் அழகா கிளாஸ்ல உட்காந்துட்டான். அதுக்கப்புறமா வசுந்தரா பாடம் நடத்த ஆரம்பிச்சாங்க. அவங்க நடத்திக்கிட்டு இருக்கும் போதுதான் அந்த பெரிய இடத்து பொண்ணு ஹாசினி வந்தா. அவ கோவமா போய் அவளோட பெஞ்ச்ல உட்காந்தா. வசுந்தரா பாட்டுக்கு கிளாஸ் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. கோவமா ஹாசினிய வேற லேட்டா வந்ததுக்கு திட்டவும் செஞ்சாங்க. இங்க பாருங்க மேடம், நீங்க வெறும் டீச்சர் மட்டும்தான். உங்க வேலை எங்களுக்கு பாடம் சொல்லி தரது மட்டும்தானே தவிர கேள்வி கேட்கறது இல்ல. உங்க வேலையை மட்டும் நீங்க பார்த்தா போதும். அதை மட்டும் பாக்குறீங்களா? இவ்ளோ திமிரா பேசினா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியும்ல? ஆமா, உங்க அப்பா என்ன பண்றாரு?
மேம் மேம் அவங்க அப்பா பெரிய பணக்காரர், பெரிய வியாபாரம் பண்றாரு, காரு பங்களான்னு எல்லாம் இருக்கு. அதான் இந்த திமிரு இந்த பொண்ணுக்கு மேடம்.
ஓ, அதான் விஷயமா? அதான் யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறியா நீனு? சரி சரி, நான் பாடம் சொல்லி கொடுக்குறேன், அதை மட்டும் கவனிச்சா போதும் நீ. அதுக்கப்புறம் வசுந்தரா பாட்டுக்கு பாடம் நடத்த ஆரம்பிச்சாங்க. அப்பதான் வெண்ணிலா அங்க வந்தா. இவங்க பாடம் நடத்திக்கிட்ட போது அவ வந்தா. அவசர அவசரமா வந்ததுனால கீழே விழுந்தா. ட்ரெஸ் கூட அவளது சரியில்லை. அதை பார்த்து கோவப்பட்டாங்க வசுந்தரா. என்ன இவ்ளோ லேட்டா தான் வருவியா? இதுக்கு இதுக்கு இருந்த அப்படியே உன் வீட்டுக்கு போ, இங்க வராத, போ உன் வீட்டுக்கு. மேம் ப்ளீஸ் மேம், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க மேம். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சு அப்பாவுக்கு உதவி செஞ்சு வரதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு மேம். ஓ, உன் அப்பாவுக்கு நீ உதவி செஞ்சியா? ஆமா, உன் அப்பாவுக்கு நீ என்ன உதவி செஞ்ச? என் அப்பாவுக்கு இட்லி வண்டி இருக்கு மேடம். நான் அங்கதான் அவருக்கு உதவி செஞ்சேன். வரவங்களுக்கு எல்லாம் டிஃபன் எடுத்து கொடுத்துட்டு வந்தேனா, அதான் மேடம் லேட் ஆயிடுச்சு. ஆ, அப்படி இருந்ததுன்னா அந்த இட்லி கடை கட்டே நீ இருக்க வேண்டியதானே? எதுக்கு இங்க வந்த? அங்கேயே வரவங்க எல்லாருக்கும் இட்லி ஊத்தி கொடுத்துக்கிட்டு பரிமாறிக்கிட்டு இருக்க வேண்டியதானே? ஆ, முதல்ல உன் ட்ரெஸ்ஸை பாரு, சியோ ட்ரெஸ் எவ்வளவு அழுக்கா இருக்குன்னுட்டு. இப்படியா வருது ஸ்கூலுக்கு? கொஞ்சம் கூட உனக்கு டிசிப்ளின் தெரியாது? ஆ, சாரி மேம். மேடம் எப்படி வெண்ணிலா கிட்ட சொன்னோன்னா உடனே வெண்ணிலா வாஷ்ரூம்க்கு போய் ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிட்டு கிளாஸ் ரூம்குள்ளே வந்தா. அவ அங்கே உட்காந்துட்டு இருந்தா. ஆனால் அவள் ட்ரெஸ்லேருந்து ஒரே பேட் ஸ்மெல் வந்துட்டு இருந்தது. இதனால பக்கத்துல இருந்தவங்க எல்லாரும் மூக்க மூடிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா,
மேடம், இங்க ஒரே பேட் ஸ்மெல்லா வருது மேடம். இங்க இருந்து எங்களை போக சொல்றீங்களா? ஸ்மெல்ல தாங்க முடியல.
கோபால், நீ இங்க இருந்து போயிட்டா எப்படிப்பா? எல்லாரும் போனா எப்படி?
மேடம், இந்த பேட் ஸ்மெல் வராம ஏதாவது பண்ணுங்க மேடம்.
ஹே, உன் பேர் என்ன? ஆ, வெண்ணிலா தானே? ஆமா மேடம். அப்படியா? இங்க இருந்து எந்திரிச்சு முதல்ல தூரமா போய் அங்க நில்லு. யார்கிட்டயும் நீ நிக்க கூடாது. எதுக்கு மேடம்? நான் என்ன பண்ணேன்? எனக்கு எதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க மேடம்?
நான் என்ன சொல்றேனோ அதை முதல்ல பண்ணு. எல்லாரும் சொல்றாங்களா ஓ மேல பேட் ஸ்மெல் வருதுன்னுட்டு. நான் சொல்றத நீ செய்யற வழியை பாரு. அங்க போய் நில்லு, முதல்ல இங்கிருந்து எந்திரி போ, கிளாஸ்க்கு வெளியே போய் நில்லு போ அப்படின்னு வசுந்தரா சொன்னோன்னா வெண்ணிலாக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவ எந்திரிச்சு கிளாஸ்ல இருந்து ரொம்ப தூரமா போய் நின்னுக்கிட்டா. பசங்க எல்லாம் அவளை கேலி செஞ்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவ மேல பேட் ஸ்மெல் வருதுன்னு அவளை ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டா வெண்ணிலா. அப்ப கிளாஸ்ல இருந்த ராகுல்,
மேடம், நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே, எல்லாருக்கும் லீவ் தானே நாளைக்கு?
ஆமா நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே, ஆனா லீவ் கிடையாது. இங்க பயங்கரமா செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் நடக்க போகுது. நிறைய காம்படிஷன்ஸ் இருக்கு. Singing competition, dance competition, fashion காம்படிஷன்லாம் இருக்கு. அதனால நீங்க எல்லாரும் ரொம்ப அழகழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும். என் மானத்தை காப்பாத்திடுங்கடா, கிளாஸ் நான் தான் நடத்துறேன்.
ஓகே மேடம், நாளைக்கு எல்லாருக்கும் சாக்லேட் கொடுப்பாங்கல்ல?
சரியான தீனி பண்டாரண்டா நீனு, கண்டிப்பா நாளைக்கு கொடுப்பாங்க அப்படின்னுட்டு சொன்னோன்னே எல்லாரும் ஸ்கூல் முடிச்சோன்னே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. வெண்ணிலா மட்டும் ரொம்ப கவலையோட ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு கிளம்பி போனா. வீட்டுக்கு போனதும் வெண்ணிலாவோட அம்மா சாவித்ரி அவகிட்ட, வெண்ணிலா இங்க வந்து இது எல்லாத்தையும் பண்ணி கொடு, நாளைக்கு நம்ம இது எல்லாத்தையும் விற்கணும், இதை வித்தாதான் நமக்கு காசு வருமா. அம்மா நாளைக்கு என் ஸ்கூல்ல இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் இருக்குமா, நான் நாளைக்கு விற்கல, நான் ஸ்கூலுக்கு போகணும். எல்லாருக்கும் நாளைக்கு லீவு தானே, வேலை இருக்கு இது இருக்குன்னு ஏதாவது சொல்லிருக்கலாம்ல நீனு. ஆமாம்மா நாளைக்கு ஸ்கூல் இருக்கு, ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்லாம் இருக்குமா. எல்லாரும் இன்னைக்கு நான் போட்டுட்டு போன ட்ரெஸ்ஸை பார்த்தே எப்படி கிண்டல் பண்ணாங்க தெரியுமா, அழுக்கா இருக்கு, ஸ்மெல் வருதுன்னுட்டு. நாளைக்கு நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு போகணும். ஆ உங்க அப்பா சம்பாதிக்கிறதுக்கு உனக்கு இந்த ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்ததே பெரிய விஷயம். இது இல்லாம புது ட்ரெஸ் வேற போட்டுட்டு போகணுமா நாளைக்கு நீனு? ஆ அம்மா நாளைக்கு போட்டுக்கிறதுக்கு நல்ல ட்ரெஸ் இல்லம்மா, ஏதாவது ட்ரெஸ்ஸாவது தைச்சு கொடுமா ப்ளீஸ். ஆ நல்ல கதையா இருக்கு. வரவு எட்டனானா செலவு பத்தனாவான். உங்க அப்பா எனக்கு சாரி வாங்கி கொடுத்தே ஆறு வருஷத்துக்கு மேல ஆகுது. என்னவோ நீ ஆசைப்படுறியேன்னு வருஷத்துக்கு ஒரு தடவை உனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாரு, அதை நினைச்சு சந்தோஷப்படு. இப்போ இல்லாத பொல்லாததுக்கெல்லாம் ஆசைப்பட்டுக்காத. போன வருஷம் போட்டுட்டு போனல அதே ட்ரெஸ்ஸை இந்த வருஷமும் போட்டுட்டு போ. அம்மா அது ரொம்ப சின்னதாயிடுச்சுமா, பத்தாதுமா. வாய மூடு, இன்னும் ஒரு வார்த்தை எதிர்த்து பேசினா அவ்வளவுதான், அந்த ட்ரெஸ்ஸே போட்டு போ அப்படின்னுட்டு சாவித்ரி அம்மா சொன்னோன்னா வேற வழி எதுவும் இல்லாததுனால வெண்ணிலா அமைதியா இருந்தா. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. ஸ்கூல்ல எல்லா பசங்களும் சூப்பரா அழகழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாங்க. பழைய ட்ரெஸ்ஸே போட்டுட்டு வந்திருந்தா வெண்ணிலா. மத்த எல்லாரும் ரொம்ப கிராண்டான ட்ரெஸ் போட்டாங்க. பாக்குறதுக்கும் எல்லாரும் ரொம்ப அழகா இருந்தாங்க. அவங்கள பார்த்ததோ தலையை குனிஞ்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. கோபாலும் ஹாசினியும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஹே கோபால், அங்க பாருடா, அந்த வெண்ணிலா நிக்கிறா, அவ ட்ரெஸ்ஸ பாரு, மேடமை கூப்பிடு கொஞ்சம் கலாய்ச்சி விடலாம். வெண்ணிலாவை கலாய்ச்சாதான் தூக்கமே வரும்.
ஏ வெண்ணிலா, இங்க வா, உன்னதான்.
என்ன கோபால்?
உன்னை பார்த்ததும் ஏதோ இந்த வாட்ச்மேனு செக்யூரிட்டி பிச்சை எடுக்கிறவங்களோட பசங்கன்னு நினைச்சிட்டேன். இப்பதான் தெரியுது, ஐயோ வெண்ணிலா நீதானா இது? நான் போய் வேற யாரோ நினைச்சிட்டேன் பாரு.
ஆமா வெண்ணிலா, ஆமா ஸ்கூலுக்கு என்ன நீ இப்படி எல்லாம் வந்திருக்க? பேசாம நான் உனக்கு இன்னைக்கு லீவ் கொடுத்துட்றேன், போதுமா?
லீவ் கொடுத்துட்டா மட்டும் இவ என்ன பண்ண போறா? வெண்ணிலா நீதான் பேசு.
என்ன சொல்ற ஹாசினி? அதுவா, இங்கேருந்து கொஞ்சம் நடந்து போனேன்னு வச்சுக்கோ, கொஞ்சம் தூரத்துல ஒரு கோவில் ஒன்று இருக்கும். அதோட வாசல்ல போய் நீ உட்காந்துக்கிட்டா போதும், அங்க உன் கூட கம்பெனிக்கு நிறைய பேர் இருப்பாங்க. நீ எதுவும் வாயை திறக்க தேவையில்ல, ஐயா அம்மானு எதுவும் கேட்க தேவையில்ல, அவங்களே பார்த்து போடுவாங்க, காசு வரும்.
ஆமா, ஹாசினி சொல்ற மாதிரி நீ பண்ணனா காசு நிறைய வரும். நீ கூட பணக்காரியா மாறிடுவ வெண்ணிலா.
கோபால் ஹாசினி வெண்ணிலாவை அப்படி அவமானப்படுத்துறத வெண்ணிலாவால தாங்க முடியல. மறுபடியும் அவங்கள பார்த்து திட்ட ஆரம்பிச்சா வெண்ணிலா. ச்சே, ஃப்ரெண்ட்ஸா நீங்களா? இப்படிதான் என்ன எப்ப பார்த்தாலும் அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு வெண்ணிலா திட்டிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்தா வசுந்தரா அங்க வந்து அவளை திட்டினாங்க. அங்க என்னடானா இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு, இங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வெண்ணிலா, இன்னைக்காவது உன் துணியை துவச்சு போட்டுட்டு வந்தியா இல்லையா? இல்ல பழைய ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு வந்திருக்கியா? ஆ
மேம், அவ எங்களை பயங்கரமா கத்துறா மேம்.
ஆமா மேம், இந்த வெண்ணிலாக்கு திமிரு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. எனக்கு இல்ல, உங்க ரெண்டு பேருக்கு தான் திமிரு ஜாஸ்தி அப்படின்னு வெண்ணிலா உங்ககிட்ட எதிர்த்து பேசவும் வசுந்தரா மேடம்க்கு பயங்கர கோவம் வருது. கோவத்துல வெண்ணிலாவை பயங்கரமா அடிச்சாங்க. இனிமேல் இப்படிலாம் நடந்துக்க கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்ணாங்க. வெண்ணிலாவை பார்த்து இவங்க எல்லாரும் கேலி பண்ணி சிரிச்சாங்க. ஃபேஷன் ட்ரெஸ் ஷோ நடந்துகிட்டு இருந்தது. எல்லாரும் அவங்க போட்டுட்டு வந்த அழகழகான ட்ரெஸ்ல ரேம்ப் வாக் பண்ணிட்டு இருந்தாங்க. லைட்ஸ் எல்லாம் அவங்க மேலதான் இருந்தது. ஆனா வெண்ணிலா மட்டும் பழைய ட்ரெஸ் போட்டிருந்தா. அந்த சமயம் அங்க வந்திருந்த பிரின்சிபல் சார்,
ஸ்டூடெண்ட்ஸ், இது நம்மளோட சுதந்திர நாள், இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன் நடக்குது. நான் ஒரு ஸ்பெஷலான ஸ்டூடெண்ட்டை உங்க எல்லாருக்கும் அறிமுகப்படுத்த போறேன். Best student Vennila. Vennila, நீ நாலு வார்த்தை பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பேசுமா?
இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே, நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் கிடைச்ச தினம். ஆனா எங்களை மாதிரி ஏழை பொண்ணுங்களுக்கும் ஏழை குழந்தைங்களுக்கும் இன்னும் சுதந்திரம் கிடைக்கலன்றது தான் என்னோட அபிப்பிராயம். இங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்க, யாரும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க இல்லை, எல்லாம் ஒண்ணுதான் சொல்லதான் படிக்க வரோம். தேவாலயம் ஸ்கூலுன்றது கோவில் தேவாலயம் மாதிரி. நம்ம எல்லாரும் இங்க ஒண்ணுதான். படிப்புன்றது கடவுள் மாதிரி. படிப்புன்றத நம்ம மதிச்சு படிக்கணும். இங்க இருக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் மேல உதவியா இருக்கணும். யாருக்கிட்டையும் ஏற்றத்தாழ்வுன்றது இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது தான் சுதந்திரத்தை முழுமையா நம்மளால அனுபவிக்க முடியும். பணக்காரங்க ஏழைங்கன்ற எந்த வித்தியாசமும் இல்லாம எல்லாரும் பழகணும். என்ன மாதிரி ஏழை பொண்ணுங்களுக்கு படிக்கிற வாய்ப்பு கிடைக்கணும். பிரின்சிபல் உடனே கை தட்டினாரு. வசுந்தரா மேடம் கூட வெண்ணிலாக பாராட்டினாங்க. எல்லாரும் கை தட்டினாங்க. வாவ், ரொம்ப நல்லா பேசின வெண்ணிலா.
எனக்கே கண் கலங்கிடுச்சு. இவ்வளோ நாள் நான் உன்னை தப்பாக நடத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு. நீ இவ்வளோ நல்லா பேசுகிற சூப்பரான ஸ்டூடெண்ட் நீ. உனக்காக மிஸ் ஒரு கிஃப்ட் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நான் கொடுக்குற கிஃப்ட்டை நீ வாங்கிக்கணும் வெண்ணிலா. இதோ இதுதான் அந்த கிஃப்ட், வாங்கிக்கோ வெண்ணிலா. எனக்கா? Thank you madam.
உன்னை புரிஞ்சுக்காம உன்னை பத்தி காயப்படுத்துற மாதிரிலாம் பேசிட்டேன். சாரிமா, இனிமேல் நான் அப்படி நடந்துக்க மாட்டேன். நீ தான் என் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்.
எல்லாரும் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பிரின்சிபல் அதை எல்லாத்தையும் கவனிச்சு அவகிட்ட,
Vennila, you are really great. இவ்ளோ கஷ்டத்துலயும் படிப்பு மேல எவ்வளவு ஆர்வமா எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் வந்திருக்க. நீ ரொம்ப கிரேட் வெண்ணிலா. உன்னை பார்த்து எல்லாரும் கத்துக்கணும், எப்படி இருக்கணும் எப்படி படிக்கணும்ன்றது. You are the best student of our school and so நீ தான் இந்த ஸ்கூலோட ப்ரைட்.
சார், என்ன மாதிரி ஏழை பசங்க கஷ்டப்படக்கூடாது, அதனால தான் நான் அந்த ஸ்பீச் கொடுத்தேன் அப்படின்னு வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும் போது தான் கோபாலு ஹாசினி அங்கே வந்தாங்க. நடந்ததுக்கு அவகிட்ட மன்னிப்பு கேட்டாங்க ரெண்டு பேரும். சாரி வெண்ணிலா, நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டோம். நாங்கள் தப்பானது தப்பு தான், சாரி. இனிமேல் நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். You are a best friend. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பதான் வசுந்தரா இந்த ஃபேஷன் ட்ரெஸ் காம்படிஷன்ல யார் ஜெயிச்சான்றதை அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த ஃபேஷன் காம்படிஷன்ல யார் ஜெயிச்சா தெரியுமா? வேற யாரு, the best student வெண்ணிலா தான். வெண்ணிலாக்கு தான் இந்த ப்ரைஸ். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அந்த பரிசை கொண்டு வந்து வசுந்தரா மேடம் கிட்ட கொடுத்து அதை வெண்ணிலாக்கு கொடுக்க வச்சாங்க. வெண்ணிலா அந்த ப்ரைஸை வாங்கிக்கிட்டா. அன்னிலிருந்து எல்லாரும் வெண்ணிலாவை ரொம்ப நல்லா நடத்துனாங்க.